வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயினுடைய மக்கள் சந்திப்பு கூட்டம் நேற்று கரூர்ல நடந்தது. அந்த கூட்டம் வந்து ஒரு சோக நிகழ்ச்சியாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து மிகப்பெரிய ஒரு சோக அலையை வந்து நாடு முழுவதுமே ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து பிரதமர்லேருந்து உள்துறை அமைச்சர், அப்புறம் எந்த கட்சியும் வித்தியாசம் இல்லாமல் எல்லா கட்சியுடைய தலைவர்களும் இதற்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நிகழ்வை நீங்கள் முதல்ல பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சார்? இது எப்படி வந்து கையாளப்பட்டிருக்கணும்
நீங்கள் சொன்ன அந்த சோக அலை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது ஒரு கோப அலை தான். நீங்கள் தமிழகமாக இருக்கட்டும், இல்லை சமீபத்தில் இருந்த கும்பமேளா, தமிழ்நாட்டிலேயும் கும்பகோணம் மகாமகம், கம் அந்த கும்பகோணம் ஸ்கூல் இன்சிடென்ட்டுன்னு பல ட்ராஜடி வந்து கொத்து கொத்தான உயிர்கள் இழக்க ஒரு காரணமாக இருந்திருக்கு. அந்த ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன சோக அலை தான். மக்களுக்கு வந்து ஒரு வருத்தம், தங்கள் வீட்டிலேயே ஏதோ ஒரு நடந்த மாதிரியான ஒரு ஒரு துக்கம் அப்படி இருக்கும். இந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட் வந்து நம்ம நம்பரை வேணால் நீங்கள் மற்றதோட கம்பேர் பண்ணலாமே தவிர அதோடைய காரணத்தையும் எஃபெக்ட், காஸ் அண்ட் எஃபெக்ட் ரெண்டையுமே நீங்கள் மற்றதோட கம்பேர் பண்ண முடியாது.
சார்? இப்போ யாரை பிளேம் பண்ணுறது? இப்போ ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க விஜய் தான் இதுக்கு பொறுப்பேற்கணுன்றாங்க. இன்னொரு பக்கம் காவல்துறை வந்து சரியான உரிய பாதுகாப்பை கொடுத்துருக்கணும், ஐபிஎல்லாம் என்ன பண்ணாங்க, இன்டெலிஜென்ஸ் விங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த மாதிரி பல கேள்விகளை எழுப்பக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. யார் தான் வந்து இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறது?
சி த வாலண்டரியாக யாருமே வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு வெற்றிக்கு தான் பல பேர் கிளைம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் தோல்விக்கு வந்து யாருமே பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அதோட, அதுதான் நான் சொன்னேன், காஸ் அண்ட் எஃபெக்ட் யார் ஆரம்பித்தது, எப்படி கையாளப்பட்டது, இதுக்கு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகமும் விஜயும் ஆர்கனைஸ் பண்ணவர்களும் அது பொறுப்பேற்று தான் ஆக வேண்டும். ஏன்னா இது வந்து காவல்துறை மோசம், இல்லை வந்து வந்த கே பசங்க எல்லாரும் ரொம்ப அன்ரூலியாக இருந்தாங்க, அவங்கள வந்து ஒரு ஒரு அரசியல் அனுபவம் இல்லாதவங்க அப்படின்லாம் சொல்லி நீங்கள் ப்ளேம் பண்ணவே முடியாது. ஒருத்தர், ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு குரூப் இதுக்கு முழு காரணம்னா அதற்கு tvk vijay, அவரை சுற்றி இருக்கும் அவருடைய அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்க தான். சி ஒரு நம்ம ஏற்கனவே இதே நிகழ்ச்சி நம்ம பற்றி பேசியிருக்கோம். ஒரு ஒரு ப்ரோக்ராமை, ஒரு அரசியல் தலைவரோ ஒரு செலிப்ரிட்டி ஒரு ப்ரோக்ராமை பிளான் பண்ணும்போது இது என்னவா இருக்குன்னு முடிவு பண்ணுவீங்கல்ல. ஓகே, என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டேட் கான்ஃபரன்ஸ்னு பிளான் பண்ணார். அந்த இடத்துல பெரிய இடத்த பிடிச்சாரு. அங்கே வந்து ஒரு அது கான்ஃபரன்ஸுன்னு ஒரு கேட்டகரியில் அதற்கு போலீஸ் அனுமதி த பெறப்பட்டது. அதற்கு அதுக்கும் சில கண்டிஷன்ஸ் இருக்கதான். எந்த க பெர்மிஷனும் போலீஸ் பெர்மிஷனும் ஒரு கண்டிஷன் இல்லாமல் வராது. ஸோ ஒரு கான்ஃபரன்ஸா, ஒரு ரேலியா, ஒரு மா ஒரு மாநாடா, ஒரு ரேலியா, இல்லைன்னா ஒரு ஒரு ரோட் ஷோ, இப்போ தான் ரோட் ஷோ ஃபேமஸ், ரோட் ஷோவா, இல்லை இது வந்து ஸ்ட்ரீட் கார்னர் மீட்டிங்கா, ஒரு ஃபிக்ஸட் ஸ்பாட், ஃபிக்ஸட் லொக்கேஷன் மீட்டிங்கா. ஏன்னா ஒன்று ஒன்றுக்கும் நீங்கள் ஒரு ஒரு தனித்துவமான ஒரு கேரக்டர் உண்டது. நீங்கள் மாநாடுனீங்கன்னா ஒரு அப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் தயார் பண்ணுவீங்க, இடத்த தயார் பண்ணுவீங்க, அதுக்கு நீங்கள் அதுக்குள்ள ஃபெசிலிட்டிஸ் க்ரியேட் பண்ணுவீங்க, தென் ஒரு அக்சஸ் எக்ஸிட் எல்லாத்துக்கும் நீங்கள் பிளான் பண்ணணும். ஒரு ரேலின்னா அதற்குள்ள ரூட்டு, நீங்கள் ரேலி வந்து எல்லாத்துக்குமே டெசிக்னேட்டட் ரூட் இருக்குது. எல்லா ரேலியும் நீங்கள் மெயின் ரோட்டில் அலோவ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ரேலியின் பெர்மிஷன் கேட்டால் அதற்குள்ள கண்டிஷன்ஸு. இல்லை ரோட் ஷோ, நீங்கள் பிரதமர் மோடியே கூட தமிழகத்துக்கு வரும்பொழுது டி நகரில் பண்ணார்.
நம்ம பாண்டி பஜார்ல பண்ணாரு
அதுக்கு இருபத்தோரு கண்டிஷன்ஸ். ஸோ அதுக்கு வந்து இந்த இடத்துல நான் வந்து ரோட் ஷோ பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபிக்ஸட் லொக்கேஷன் மீட்டிங்கா, மாங்கொல்லையில் மீட்டிங்கு, இல்லை மயிலாப்பூரில் ஏதோ ஒரு இடத்துல மீட்டிங்னா அங்கே வந்து எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க. தலைவர் அங்கே போய் இறங்கி பேசுவாங்க. இதுதான் கேட்டகரிஸ் ஆஃப் ஒரு பப்ளிக் இன்ட்ராக்ஷன். இங்கே ஒரு இடத்த சொல்கிறாங்க, அப்ளை பண்ணுறாங்க, இந்த இடம் எங்களுக்கு வேணும். ஸோ போலீஸ் சொல்கிறாங்க இந்த இடம் முடியாது, வேற இடம் வாங்கிக்கோங்க. ஸோ நெகோசியேஷன் நடக்குது, ஒரு பர்டிகுலர் இடத்த ஒத்துக்கிறாங்க. Okay, so that's a fixed location meeting. So ஒரு தலைவர் அந்த இடத்துக்கு வர வேண்டும், அந்த இடத்தில் மக்களை சந்திக்க வேண்டும்ங்கிறது தான் ஏற்பாடு. இதை இவங்க என்ன பண்ணுறாங்க, புது மாதிரியா ஏர்போர்ட்ல இறங்குனதுல இருந்தோ அந்த ஊரில் நுழைஞ்சதுல இருந்தோ ஒரு கேரவனில் மாறிக்கிட்டு ஒரு ரேலியை கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஓகே, ஒரு ரேலியை கன்வெர்ட் பண்ணுறாங்க. அவர் போகும்போது ஒரு அந்த கொஞ்சம் க்ளோஸாக போகும்போது it become something like a road show. அது ரோட் ஷோ மாதிரி மாறும். முதல் ரேலி ஆகிற மாதிரி இருந்தது, அப்புறம் ரோட் ஷோவாக மாறுது, அப்புறம் ஃபிக்ஸட் லொக்கேஷன் மீட்டிங். ஸோ ஒரு போலீஸும் அந்த ஊரில் உள்ள மற்ற மக்களும் நீங்கள் ஒரு இடத்துல ப ஒரு பப்ளிக் மீட்டிங் இருக்குதுன்னா டைவர்ட் பண்ணிடுவாங்க, நீங்கள் அந்த இடத்த அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா போலீஸும் பிளான் பண்ண முடியாது, மக்களும் பிளான் பண்ண முடியாது. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, கூட்டத்தை காட்டுங்கிற ஒரே நோக்கத்தோடு அந்த வண்டியில் மெதுவாக வர்றது, பின்னாடி எல்லாரையும் வர வைக்கிறது, that becomes a rally. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கூட்டம் நிறைய ஆகும்போது எல்லாத்தையும் கை காமிச்சு போகிறார், that becomes road show. கடைசியில் போய் அந்த இடத்துல நுழைஞ்சனமோ பேசுறாரு, that becomes fixed location meeting. So இந்த மூணையுமே கம்பைன் பண்ணி ஒரு என்ன சொல்றது, ஒரு காக்டெயில் பண்றாரு. இந்த காக்டெயிலுக்கு போலீஸோ மக்களோ இது பழக்கமில்லை. இதுக்கு வந்து இந்த மாதிரியான அனுமதியும் கொடுக்க முடியாது. இப்போ அங்கேருந்து நான் ரேலி எடுத்து போவேன் பெர்மிஷன் வாங்கியிருக்காரா? இல்லை. ஸோ இன்னைக்கு நேற்று நடந்த கரூர் இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் லொக்கேஷனில் எத்தனை ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க.
சார். இப்போ வந்து அவர் ரேலி மாதிரி போல, அவர் வந்து பஸ்ல உட்காந்து தான், அந்த கேரவன் பஸ்ல உட்காந்து தான் வந்து போறாரு. இப்போ இந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் அப்படின்றது வந்து ஒரு கண்டிஷனாகவே, ஒரு நிபந்தனையாகவே வந்து இந்த மாதிரி நீங்கள் பஸ்ஸில் போகக்கூடாது, இந்த கேரவன் பஸ்ஸை வந்து நீங்கள் வந்து நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி வேணால் நீங்கள் எடுக்கலாம், அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இப்போ உங்களுடைய கார்லேயே வந்துருங்க அப்படின்னு சொல்ல முடியும் தானே? ஏன் வந்து காவல்துறை அப்படி சொல்லலை?
சரி, நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் you Khan force எல்லாத்தையுமே நீங்கள் ஞானக்கண் கொண்டு முன்னாடியே யோசிக்க முடியாது.
உங்களுக்கு ஒரு இடத்துல பெர்மிஷன் கொடுத்தாச்சா, அந்த இடத்துல பேசுறதுக்கு தான் பெர்மிஷன். ஸோ அந்த இடத்துக்கு வந்து சேரணும். விஜய் வந்து உலகத்திலேயே தமிழ்நாட்டிலேயே முதல் தலை அரசியல் தலைவர் கிடையாது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேரை பார்த்த மாநிலம், மாவட்டம், ஐ மீன் கண்ட்ரி இது. எல்லாருக்குமே ஒரு ரூல் தான். ஒரு இடத்துல மீட்டிங்கு, அந்த இடத்துக்கு வந்து இறங்கணும். நீங்கள் அந்த இடத்துக்கு வந்து இறங்குறத அங்கிருந்தா கணக்கு. நீங்கள்
ஏன்னா இப்போ கரூர் மீட்டிங் முடிச்சுட்டு அவர் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துல வந்து திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டார்.
ம்
எஸ்யூவில வந்தார், எஸ்யூவி கார்ல. ஸோ அந்த மாதிரி வந்து அவர் வந்து ஸ்பாட்டுக்கு முன்னாடியே போயிருக்கலாம்.
நான் அதை கேட்குறேன் நான் அதை கேட்குறேன் நீங்கள் வரும்போது நாலு மணி நேரம் ஆச்சு மூணு கிலோமீட்டர் வர்றதுக்குன்னு தம்பட்டம் அடிச்சுக்கிறீங்க. ஆனால் போகும்போது எப்படி அஞ்சு நிமிஷத்தை அந்த இடத்த விட்டு வெளில வர முடிஞ்சது? இது காரணம், வரணும்னு நினைச்சா எந்த யாருக்கும் பிரச்சனை, இடையூறு, தொந்தரவு, த்ரெட்டு எதுவுமே இல்லாமல் நேரடியாக வென்யூக்கு வர முடியும். அந்த லொக்கேஷனுக்கு வந்து இறங்க முடியும். அந்த இடத்துல லொக்கேஷன் வெளில போக முடிஞ்சிச்சுல்ல, வர முடியும். ஆனால் வரல. காரணம், அதாவது ஒரு ஒரு இது ஒரு நான் என்னோட என்ன சொல்லுவேன்னா ஒரு நியோரிச், அதாவது ஒரு புது பணக்காரனின் மைண்ட் செட்டை நான் பார்க்குறேன். எனக்கு நிறைய கூட்டம் வருதுன்னு முதல் முறையாக, ரெண்டாவது முறையாக, சமீபத்தில் பணக்காரனான ஒருத்தனுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, எனக்கு எல்லாத்தையும் காட்டுறது, பரம்பரையாக இருக்கவங்க வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஜென்ரலான ஒரு ஒப்பீனியன். ஸோ இவர் வந்து ஒரு நியோரிஷ் மைண்ட் செட் என்னன்னா, இவரே ஒரு ஓவர்வெல்ம்டு, இவருக்கே ஒரு அதீதமான ஒரு மகிழ்ச்சி எல்லாம் இருக்குது. He is overwhelmed. ஒரு லீடர் அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு போய்விட்டால் நீங்கள் கிரவுண்ட் லெவலில் யாரும் ஒர்க் பண்ண மாட்டாங்க.
சார், இப்போ செந்தில் பாலாஜியை பொறுத்தவரையில் நமக்கு தெரியும், கரூரில் வந்து அவர் தான் கிங்கு. இன்னைக்கு வந்து திமுக கூட வந்து அவர் வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க, கரூரில் வந்து செந்தில் பாலாஜியை மீறி எதுவுமே நடக்காது அப்படின்னு. இப்போ விஜயை பொறுத்தவரையில திருச்சியில தொடங்கி அரியலூர், அப்புறம் திருவாரூர், நாமக்கல், கரூர் அப்படின்னு வர்றாரு அவர். இப்போ கரூர்ல வந்து ஒரு பெரிய கூட்டத்தை காமிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட விஜய் வந்து ரொம்ப மிகுதியாக அவருடைய நிர்வாகிகளை வைத்து அதிக கூட்டத்தை கொண்டு வந்துட்டாரா, இல்லை இதுல வேற ஏதாவது எலமெண்ட்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்ப வந்து ஆளுங்கட்சி இந்த மாதிரியான ஒரு கூட்ட நெரிசலை உருவாக்கி அங்கே அசம்பாவிதங்கள் நடந்ததுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சில பேர் சமூக வலைதளங்கள்ல சொல்றாங்க.
சி கரூர்னா இவர் தான் கிங்கு, திருச்சின்னா அவர் தான் கிங்கு, அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. ஒரு ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு அரசியல் தலைவர், ஒரு சாதி சங்க தலைவர், ஒரு ஏதோ ஒரு ஆக்டிவிஸ்ட்டு, எத்தனையோ சோஷியல் ஆக்டிவிஸ்ட் கூட அந்த ஏரியாவில் பெரிய இன்ஃப்ளூயன்ஷியலாக இருப்பாங்க. ஸோ அப்படி கிடையாது. ஒரு ஜனநாயக ஒரு முறையில் இந்த ஏரியா ஒருத்தருக்கு ஒதுக்கப்படுவது கிடையாது. ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது அந்த கட்சியில் முக்கியமான வெற்றிக்கு பங்கு பெற்றவராக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு சீனியர் லெவலாக இருக்கலாம், ரொம்ப நாள் உழைத்த ஒரு ப பல காரணங்களுக்காக ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு தலைவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. ஓகே, நீங்கள் அந்த வகையில் செந்தில் பாலாஜி இருக்கிறத பற்றி சொல்லலாம். சரி, இப்போது செந்தில் பாலாஜி இருக்கிற இடத்துல நான் பெரிய கரௌடு காட்டணும் அப்படிங்கிற ஒரு அடிஷனலாக எஃபர்ட் போட்டிருந்தாங்கன்னா, அதே தானே அதுக்கு முதல் நாள் ஜஸ்ட் ஒன் டே முன்னாடி அதே இடத்துக்கு எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கார். அவருக்கும் பயங்கரமான கூட்டம். அவரும் செந்தில் பாலாஜியை நிறைய திட்டினார், நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணார். ஸோ ஒரு இடத்துல கூட்டம் காட்டுவதோ ஒரு பர்டிகுலர் தலைவரையோ டார்கெட் பண்ணி பேசுவதோ யாருக்கும் பிரச்சனை இல்லை. அவங்க கட்சிக்காரங்களுக்கு சந்தோஷம், அந்த லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு பெரிய வலு சேர்க்கும். அந்த ஆளை நம்ம வந்து எடுத்து நம்ம, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா தெரியல, ரெண்டாயிரத்தி ஆறில் எலெக்ஷனுக்கு ஜஸ்ட் முன்னாடி ஜெயலலிதா அவங்க வந்து மதுரை வரும்பொழுது யாருங்க அழகிரின்னு கேட்டாங்க. என்ன யாருங்க அழகிரி, எலெக்ஷன் வரட்டும், முடிஞ்சக்கம் பாருங்க என்ன ஆகுறாரு அப்படின்னு. ஏன்னா அந்த டயத்தில் அழகிரி வந்து அங்கே ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியல் மேன், அவங்க ஆட்சி நடந்துட்டு இருந்தது, யூனியன் மினிஸ்டராக இருக்காரு. ஸோ யாருமே நெருங்கவே முடியாதா, யாருமே தோக்கடிக்கவே முடியாதா அப்படின்னு இவங்க கட்சிக்காரங்களே நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக, அவங்களை ஊக்கப்படுத்துவதற்காக ஜெயலலிதா அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் பெரிய லெவலில் வெற்றியும் கிடைச்சது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று நினைக்கிறேன். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இடத்துல ஒரு லீடரை, ஒரு பர்டிகுலர் லோக்கல் லீடரை டார்கெட் பண்ணுறது எதுக்காகனா இவங்களோட கட்சிக்கு ஊக்கம் கொடுக்குறது. அவர் ஒன்றும் யாரும் தோக்க முடியாத ஆள் கிடையாது, தோக்கடிக்க முடியாத ஆள் கிடையாது. நீங்கள் உழைச்சி நீங்கள் அவரை இது பண்ணுங்க, டிஃபீட் பண்ணுங்கிறது தான். ஸோ அவ்வளவுதான், அதோட ரெலவன்ஸ் அவ்வளவுதான். இதில் வந்து திருச்சியில் பண்ணாதவங்க, வேற நாமக்கல்ல பண்ணாதவங்க, கரூரில் வந்து வேற யாரோ வந்து இந்த மாதிரி அரசாங்கமே உள்ள பூந்து, இதெல்லாம் சினிமா கதை. ஒரு எந்த ஒரு அரசாங்கமும் எந்த ஒரு அரசாங்கமும் நான் சொல்றேன், இந்த அரசாங்கம், மற்ற மாநிலம், சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றேன், எந்த அரசாங்கமும் ஐம்பதாயிரம் பேர் கூடியிருக்க ஒரு இடத்துல ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணி பல பேரோட உயிரை காவு வாங்குவதற்கு தயாராக இல்லை. இது இந்த காலம் இல்லை. இது வந்து ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு மூமெண்ட்டும் ரெக்கார்ட் ஆகிற, சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிற ஒரு ஒரு சமயம். இங்கே வந்து யாரும் வெளியாட்கள் வந்து இவங்க சொன்ன மாதிரி கல் எறிஞ்சாங்க, இல்லை லத்தி சார்ஜ் பண்ணாங்க, இல்லைன்னா மேலே வந்து குதிச்சாங்க பாராஷூட்ல இருந்தெல்லாம் சொன்னால் அதுக்கு எவிடன்ஸ் இருக்கும். இது வரைக்கும் அந்த எவிடன்ஸ் அந்த மாதிரி தெரியல.
சார், இப்போ பொதுவாக வந்து இப்போ ஆம்புலன்ஸுடைய வருகை அப்படின்றது அரசியல் தலைவருடைய கூட்டங்கள்ல அதிகமாக பார்க்க முடியுது. ரீசெண்ட் டேஸில் எத்தனையோ கூட்டங்களை நம்ம கவர் பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம். அப்போல்லாம் வந்து ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்தது கிடையாது. இப்போ ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஆம்புலன்ஸ் வர்றது அப்படின்றது இது வந்து திட்டமிடப்பட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதா பார்க்குறீங்களா? இல்லை இது வந்து நம்ம கடந்து போகணும், இதெல்லாம் வந்து அரசியல் தலைவர்கள் தூக்கிட்டு வரக்கூடாது, பொது வழியில இதெல்லாம் ஒரு பேசு பொருளாவது அப்படின்றது சரியான அப்ரோச் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
மெயின் ரோடுங்க. சி எடப்பத்து நீங்கள் இதை இந்த ஆம்புலன்ஸுக்கு மேலே அட்டாக்ங்கிறது ஒரு ஒரு எல்லாருக்கும் எகேன்ஸ்டான அட்டாக். ஆம்புலன்ஸுங்கிறது உயிர் காக்கும், மலிவான, மலிவுக்கும் மலிவானது.
ஒரு மலிவான அரசியல்ன்றீங்க.
ஆம்புலன்ஸ் வந்து உயிர் காக்கும் ஒரு ஊர்திங்க.
எங்கே வேணாலும் போகும், அது எந்த சந்து பொந்துனாலும் போகும். நம்ம ஊரை பொறுத்தவரையில் ஒரு சிக்னல் கூட ரிலாக்ஸ் பண்ணி அனுப்பிச்சு விடுவாங்க.
ஆனா திமுக கூட்டங்கள்ல அது மாதிரி நம்ம பார்க்க முடியறதில்ல. ஒன்லி வந்து எதிர்கட்சி தலைவர்களுடைய கூட்டங்கள்ல அதிகமா அந்த மாதிரியான இஷ்யூ வருதுன்றாங்க.
நீங்கள் நீங்கள் ரெண்டே ரெண்டு பேர் தான் மெயின் ரோட பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுறாங்க. யாருமே வந்து சி சென்னையில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா வள்ளுவர் கோட்டம் முதல்ல இருந்தது, இப்போ இல்லை. ஆனால் இப்போ வந்து அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பக்கத்தில். ஸோ இந்த மாதிரி டெசிக்னேட்டட் லொக்கேஷன்ஸ், சேப்பாக்கு பக்கத்தில். ஸோ குறிப்பிட்ட இடங்கள் தான் மா மாநாட்டுக்கோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரொட்டஸ்ட்டுக்கோ போராட்டங்களுக்கோ கொடுப்பாங்க.
போராட்டங்களுக்கு.
மாநாடுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இடம். அதெல்லாம் ஏன் வச்சுருக்காங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடையூறு வரக்கூடாதுன்னு தான். ஆனால் இப்போ வந்து எனக்கு மெயின் ரோடு தான் வேணும்னு கேட்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை ஆரம்பித்து வைத்தார். மெயின் ரோடு இருக்கும் பொழுது எங்கெங்கேயோ போகிற ஆம்புலன்ஸு வந்து தான் ஆகும். ஸோ இதை வந்து ஆம்புலன்ஸை வந்து ஒரு ஒரு வில்லன் மாதிரி கிரியேட் பண்ணது அந்த குற்றம் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி ஆரம்பித்தார். ஆனால் இங்கே இது வேற லெவல். நீங்கள் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியேமும் நிறைய ஆம்புலன்ஸில் அவங்க கொடியை ஒட்டிக்கிட்டு தண்ணி பாட்டில் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கூட சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்தது. ஆம்புலன்ஸை மிஸ்யூஸ் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் ஒன்றும் ஆம்புலன்ஸை மிஸ் மிஸ்யூஸ் பண்ணுறது புதுசு கிடையாது. ஒரு ஒரு காலகட்டத்தில் இந்த ஆம்புலன்ஸில் எலெக்ஷன் டயத்தில் பணப்பட்டுவாடா நடந்திருக்கிறது. அதற்கெல்லாம் நிறைய ஆதாரம் உள்ளது. ஆனால் இந்த இந்த காலகட்டத்தில் அது நடக்காது. என்னென்னா ஆம்புலன்ஸுங்கிறது பயங்கர டைவர்சிஃபைடு சர்வீஸ். முந்தி மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலோ இல்லை குறிப்பிட்ட ஏரியாலேயோ தான் கிடையாது. ஆம்புலன்ஸ் இன்னைக்கு முக்கியமான ஒரு பப்ளிக் ஹெல்த் இஷ்யூ, ஒரு ஒரு வெஹிக்கிள் ஃபார் பப்ளிக் ஹெல்த் எமர்ஜென்சியை மீட் பண்ணுறதுல ஆம்புலன்ஸ்க்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே மெயின் ரோடில் பெர்மிஷன் வாங்கி கொண்டு ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஆம்புலன்ஸை வில்லனா பார்க்குற ஒரு மனநிலை மாற வேண்டும். நேற்று மூணு ஆம்புலன்ஸு டிரைவர்ஸ் அடி வாங்கி ஹாஸ்பிட்டல் இருந்தாங்கன்னா அதை விட ஒரு அது வந்து கொலை குற்றமாக கருத வேண்டும். ஒன்று, ஓட்டுநர், அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநரின் நிலைமை, அவர் எந்த காலகட்டத்தில் இரவு பகல் பார்க்காம எந்த லொக்கேஷன் பார்க்காம வண்டி எடுத்துகிட்டு ஓடுற ஒரு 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 சர்வெண்ட், பப்ளிக் சர்வெண்ட்டு. இன்னொன்று, அவருக்காக ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்த, இல்லை அவர் வண்டியில் போனால் அவர் வந்து வருவார் பா எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு நோயாளி நிலைமை. இதெல்லாம் பார்த்து இவங்க பண்ணணும்.
இப்ப கரூர் நிகழ்வு குறித்து வந்து ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு, அருணா ஜெகதீசன் நீதியரசர் தலைமையில. இந்த விசாரணை ஆணையம் அமைப்பதன் மூலமாக உரிய நீதியை வந்து அந்த முப்பத்தி ஒன்பது உயிர்களுக்கும் பெற்று தந்து விட முடியுமா?
சி விசாரணை ஆணையம் நமக்கு எல்லாம் தெரியும். நமக்கு தெரிஞ்சு எந்த விசாரணை ஆணையத்தோட ஒரு அதோடைய இன்ஃபேக்ட் அதோட வேல்யூ சொல்கிறேன். லீகல் லீகல் வேல்யூ ஆஃப் விசாரணை ஆணையம் என்ன? ரெக்கமெண்டேட்டரி மீனிங் பரிந்துரை செய்வதுதான்.
பரிந்துரை பண்ணுவாங்க, ஓகே,
அதை வந்து ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அரசின் விருப்பம்.
விருப்பம்.
ஆனானப்பட்ட ஜஸ்டிஸ் ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் ஜெயலலிதா அவர்களின் மரணத்திற்கு பின் உள்ள விஷயங்களை ஆராய்ந்து பெரிய அளவில் ரொம்ப எக்ஸ்ப்ளோசிவ் ரிப்போர்ட் கொடுத்த ஜஸ்டிஸ் ஆறுமுகசாமி ரிப்போர்ட்டுமே கூட நமக்கு தெரிஞ்சு இம்ப்ளிமெண்ட் ஆகலை. இதே ஜஸ்டிஸ் ஜெகதீசன், அருணா ஜெகதீசன் அவர்கள் தூத்துக்குடி ஃபயரிங்க்கு அவங்க போய் ரொம்ப டீட்டெயில் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதுலேயும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸோ விசாரணை ஆணையத்திற்கு ஒரு லிமிட்டட் ஸ்கோப் தான். என்னென்னா அவங்க அவங்க என்ன ஃபைண்டிங் கொடுத்தாலும் அது பரிந்துரையாகத்தான் இருக்கும். அரசு வந்து ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுக்காத வரை அதை ஏற்றுக்கொள்ளாமலும் இருக்கலாம், இல்லை வாங்கி பேசாமல் it may gather dust.
இப்போ சில பேர் வந்து கோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷன் இதில் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும், ஏன்னா மாநில அரசு இந்த விவகாரத்தை வந்து கையில் எடுத்து விசாரணை பண்ணாங்க அப்படின்னா அதில் உரிய நீதி கிடைக்காம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. இன்கேஸ் இந்த விஷயம் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சரி, கோர்ட் வந்து ஆயிரக்கணக்கான முறை சொல்லியாச்சு. சந்தேகம், அதாவது சஸ்பிஷன்ஸ் கான் ரீப்ளேஸ் ஃபேக்ட்ஸ். சந்தேகம் உண்மையை ரீப்ளேஸ் பண்ண முடியாது, உண்மையின் இடத்தை சந்தேகம் அடைய முடியாது. ஸோ இப்போ உள்ள நேற்று நடந்த இன்சிடென்ட்டுக்கு இன்னைக்கு வந்து சந்தேகம் ஸ்டேட் கவர்மெண்ட் நட சரியான முறையில் நடத்தாது, இல்லை இது வந்து கோர்ட் மானிட்டர்டு, இல்லை செய் சிபிஐ வேணும். ஒன்று ஒன்றுக்கு ஒரு நம்ம வந்து மேம்போக்கா எல்லாம் டிமாண்ட் பண்ணிட்டு போகிறாங்க தவிர ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு நடைமுறை இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டு இன்னைக்கு நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பித்து அது தவறான திசையில் சென்றாலோ, இல்லை சில எல்லாரும் எல்லாரும் ஒரு ஷாக்கிங் ஒரு டீவியேஷன், ஒரு எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குற அளவுக்கு ஒரு பல பேரை சேர்த்தோ விடுபட வைக்கோ அந்த மாதிரி. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்டின் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஒரு சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்றால் ரெண்டு ஆப்ஷன். ஒன்று வந்து கோர்ட்டே வந்து உங்க இது நீங்கள் சரியாக பண்ணல, நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம்னு சொல்லலாம். இல்லைன்னா இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டால் இது வந்து சரியான ஒரு திசையில் பயணித்து குற்றவாளிகளை தண்டிக்க முடியாது, அதனால் இதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு இன்னொரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சியோ டீமோ இல்லைன்னா சிபிஐயோ அப்படின்னு சொல்லி கோர்ட் முடிவு பண்ணும். இல்லை கவர்மெண்ட்டே கூட இப்போ எனக்கு வந்து என் மீது அபாண்டமாக பழி சுமத்தப்படுகிறது, இது எனக்கு என்ன வந்தது, நான் ஒரு உண்மையை தானே பண்ண போகிறேன், இப்போ நான் பண்ணாலும் சரி வேற யாரும் பண்ணாலும் சரி ஸ்டேட்டே கூட சிபிஐக்கு போட்டோன்னு பரிந்துரை செய்யலாம். ஸோ இது வந்து இந்த இந்த தருணம் அதற்காக ஆனது கிடையாது. முதலாவது ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ண போகுதுன்னு பார்க்கணும். இப்போ தான் ஒரு எஃப்ஐஆர் வந்திருக்கு, அந்த எஃப்ஐஆர்ல கூட விஜய் பேர் கிடையாது. ஸோ அந்த எஃப்ஐஆர் வந்திருக்கு. இனி அந்த எஃப்ஐஆர்ல இருக்கும் நபர்களை இவங்க எவ்வாறு விசாரணை கூப்பிட போகிறார்கள், இல்லை அது தவிர மற்ற ஃபேக்டர்ஸ் இவங்க சொல்ற மற்ற அலிகேஷன்ஸ் இருக்குல்ல எல்லாத்தையும் பண்ணுவாங்க.
ஏன் சார் விஜய் மீது வழக்கு பதிவு பண்ணல? விஜய் கைது செய்யப்படுவாரா?
சி எஃப்ஐஆர் அதோட நேமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு தான். அதாவது இப்போதான் ஒரு கிரிமினல் ப்ரொசீடிங்ஸு ஆரம்பம். ஸோ எஃப்ஐஆர் வந்து எல்லார் பேரும் இருக்குன்னு அவசியம் கிடையாது. அதனால் அதில் இல்லாதவங்கெல்லாம் ரெண்டு விஷயம். ஒன்று, இருக்கிறவங்களாம் கைது செய்வாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பேர் இல்லாதவங்கள கைது செய்ய மாட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. எஃப்ஐஆரை பொறுத்தவரையில் எஃப்ஐஆருங்கிறது ஒரு கிரிமினல் ப்ரொசீடிங்ஸை துவக்கி வைக்கும் ஒரு ஒரு டாக்குமெண்ட்டு நடைமுறை.
நடைமுறை.
அதை பேஸ் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது ஏற்கனவே சந்தேகப்பட்டவங்க மேலே என்ன ஒரு அவங்களோட ரோல் என்ன இந்த பர்டிகுலர் டிசாஸ்டரில், இல்லை இன்னும் நிறைய பேர் இன்வால்வ்டா அப்படின்னு பார்த்து கூடுதலாகவும் குறைக்கலாம். சார்ஜ் ஷீட்டில் உண்மையான பேர் வரும். இன்னொன்று, எஃப்ஐஆரில் பேர் இருக்குங்கிறதுனால மட்டுமே அரெஸ்ட் பண்ணுவாங்கலாம் கிடையாது. இப்போ வந்து அப்படி கிடையாது. அண்டர் செவன் இயர்ஸ் இருந்துச்சுன்னா என்கொயரி கூப்பிடுவாங்க. அதுக்கு மேலே என்கொயரிக்கு நீங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணலைன்னா தான் உங்களை அரெஸ்ட் பண்ண முடியும். ஸோ
சார், இப்போ இந்த துயர சம்பவம் நடந்ததுக்கு பிறகு விஜயை பார்த்தோம்னா ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வராரு. அதுக்கு பிறகு வந்து அவர் வந்த கார்லேருந்து இறங்கி அவர் வந்து சென்னைக்கு வந்துடுறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ வரையும் அவர் வந்து இரண்டு அறிக்கைகள் கொடுத்துருக்காரு. இருபது லட்சம் வந்து உயிரிழந்தவர்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் விஜய் வந்து களத்தில் இருந்திருக்கணும், அந்த பாதிக்கப்பட்ட உயிரிழந்த குடும்பங்களோடு அவர் இருந்திருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை பார்க்க முடியுது. இந்த விஷயத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் எப்படி கையாண்டிருக்கும்?
சரி, இது ரொம்ப சப்ஜெக்டிவ், நம்ம பர்சனல் ஒப்பீனியன் தான் சொல்ல முடியும். பட் என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, விஜய் அங்கே இருந்திருக்க முடியாது. ஏன்னா ஓ பப்ளிக் மத்தியில் என்ன மாதிரி அவரை பற்றி ஒரு ஒருவேளை கோபம் வந்திருக்கலாம், இவரால் தான் வந்துச்சுன்னு ஒரு அவர் ஒரு ஆப்ஜெக்ட் ஆஃப் ஒரு ஆங்கர் வந்ததுன்னு வைங்க. அப்போது வந்து அவருடைய சேஃப்டிக்கும் அவர் சுற்றி இருக்கவங்க சேஃப்டிக்கும் ப்ராப்ளம் வரும், மக்கள் வந்து கொந்தளிப்பாங்க. இல்லை நான் போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன்னு போய் திரும்ப இதே மாதிரி கூட்டம் போய் ஹாஸ்பிட்டலில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இதனால் நிறைய பேருடைய அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டு பாதிக்கப்படும். அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் அண்ட் அதோட டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனோட அந்த லா அண்ட் ஆர்டர், ஹெல்த்து, மற்ற எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் எல்லாமே கூட அஃபெக்ட் ஆகும். ஸோ என்னை பொறுத்தவரையில் அவர் ஸ்பாட்டுக்குள்ளே போய் நான் அவங்களே நான் போய் நேரடியாக பார்த்து ஆறுதல் கூறுறேன்னு போகாமல் இருந்தது இந்த இந்த கட்டத்தில் மேபி சென்சிபிள். ஆனால் அவர் வந்து ஒரு மாதிரி தலைதெறிக்க ஓடின மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், அப்படி போயிடக்கூடாது. திருச்சி ஏர்போர்ட்டில் சி கரூர் டு திருச்சி வந்துட்டார், தப்பிச்சு வந்துட்டார், ஸ்பாட்டில் இல்லை, ஸ்பாட்டில் it's a war zone, ஒரு போர்க்களம் மாதிரி அவ்வளோ பேர் இறந்து என்டையர் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனும் அங்கே போய் வேலை பார்த்துட்டு இருக்குது. அவ்வளோ ரணகளத்தை பின்னாடி விட்டுட்டு அவர் தப்பிச்சு வந்துட்டார் திருச்சிக்கு. ஸோ திருச்சி ஏர்போர்ட்டில் என்ன ப்ராப்ளம்? அங்கே இருந்த ரிப்போர்ட்டர்ஸ்ட்டை சொல்லலாம்ல, வருத்தம் தெரிவிக்கலாம், இல்லை ஒரு அந்த இறந்தவங்களுக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கலாம்.
அந்த first appearance after the incident அப்படின்றது ரொம்ப முக்கியமானது இல்லை சார்?
ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு இமேஜ் விஜய் அந்த ஒரு ஒரு கடுமையான சூழலிலிருந்து தப்பித்து ஓடும் ஒரு கோழைத்தனமான ஓட்டம்
இல்லை, அந்த துயர சம்பவம் வந்து எந்த அளவுக்கு அவருக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத அந்த காட்சிகள் வந்து எல்லாத்துக்கும் காமிச்சிருக்கு.
என்ன அவரை பாதிக்குது? செத்தவனுக்கும் இன்ஜூர் ஆனவங்களை விட அதிகமாக அவரை பாதிக்கும். அது
இல்லை, அவர் வந்து ஓடாம அந்த இடத்துல வந்து தன்னுடைய துயர
நின்று நின்று ஒரு தலைவர், சி நீங்க வந்து ஒரு தலைவருங்கிற ஒரு மேண்டலை வச்சுக்கிறீங்க. நான் வந்து முதல்வர் ஆகணும், தலையில வந்து கிரீடம் வைக்கணும்னு பிளான் பண்றீங்க, இப்படியா ஓடுவாங்க? ஸோ ஒன்றாவது நான் சொல்றது என்னன்னா, அவர் அந்த ஸ்பாட்ல இருக்க முடியாது. ஏன்னா அந்த டெம்பர் should be high. அங்கே அந்த டயத்தில் அவர் மேலே கோபமோ இல்லை இன்னும் கூட ஒரு அதீத ஒரு இதுவோ இருக்கலாம். ஆனால் அந்த ஸ்பாட்ல இருந்தால் அவரோட அவரால் அந்த நிவாரண பணிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அங்கே வந்துட்டு திருச்சி வந்ததுக்கு அப்புறம் முதல் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்து ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு இதுக்கு மேலே என்ன எதுவும் கேட்காதீங்க, நான் டீட்டெயிலாக போயிட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிருந்தா ஒரு லீடருக்கு அழகு. விட்டுட்டு ஓடுன அந்த ஒரு காட்சி விஜயின் என்டையர் வாழ்நாள் முழுவதும் இந்த பர்டிகுலர் ஒரு இன்சிடென்ட், அவர் ஓடுற ஒரு இன்சிடென்ட் அவரை துரத்தும்.
சார், இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பேசும்போது இதை நாங்கள் பொலிட்டிசைஸ் பண்ண விரும்பலை, இன்க்ளூடிங் டிஎம்கே வந்து இதை சொல்கிறாங்க, நாங்கள் பொலிட்டிசைஸ் பண்ண விரும்பலன்றாங்க. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், இதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இன்னும் பெட்டராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கணும், குறிப்பாக வந்து காவல்துறை வந்து பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கணும். விஜயனுடைய இந்த மாதிரி மக்கள் சந்திப்பு கூட்டத்துக்கு நிறைய கூட்டம் வருதுன்னு அவங்க ஆல்ரெடி பார்த்துட்டாங்க, திருச்சியிலேருந்து பார்த்துட்டு வர்றாங்க. அப்போ இந்த கூட்டம் வந்து நார்மலான கூட்டமா இல்லை வந்து இந்த கூட்டம் வந்து ரொம்ப பெரிதாக இருக்குதா அப்படின்ற ஒரு அசஸ்மெண்ட் வந்து இருந்திருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி காவலர்களை வந்து பணியில் அமர்த்திருக்கணும். இதெல்லாம் பண்ணாதது தான் இந்த மாதிரியான சம்பவத்துக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு காவல்துறை மேலே இந்த அலிகேஷன்ஸை வைக்கிறாங்க.
சி போஸ்ட்மார்ட்டம், நீங்கள் போஸ்ட்மார்ட்டத்தை என்ன வேணாலும் சொல்லலாம், இது நடந்திருக்கலாம், அது நடந்திருக்கலாம், பத்து பேருக்கு ஒரு போலீஸ் போட்டிருக்கலாம் அப்படின்னு. நீங்கள் பாருங்கள், சி சட்டம், அரசாங்கம், ரூல் ஆஃப் லா அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து உங்களை கேட்குது, எந்த இடத்த நடத்த போகிறீங்க, இந்த இடம் ஓகே, எந்த எத்தனை பேர் வருவாங்க, நீங்கள் கொடுத்துருக்கிறது பத்தாயிரம். ஆனால் அவங்களுக்கு தெரியும், நீங்கள் சொல்கிற இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸ் இருக்குல்ல, அது பேஸ் பண்ணி உங்களுக்கு தெரியும் பத்தாயிரம் இல்லை, அட்லீஸ்ட் நாலஞ்சு மடங்கு நிறையா வரும். ஸோ முப்பதாயிரத்துக்கு உள்ளது, ஓகே, அது நாற்பதாயிரத்துக்கு உள்ளது. ஸோ அதுக்குள்ள போலீஸார் பணியமர்த்தப்படுவார்கள். அங்கே இன்டெலிஜென்ஸ் இருந்தது, போலீஸ் எல்லாம் இருந்தாங்க, ஆம்புலன்ஸ் இருந்தது, ஃபயர் சர்வீஸ் வண்டி இருந்தது, எல்லாமே ஒரு முப்பதாயிரம் பேருக்காக பிளான் பண்ண பிளான் செய்யப்பட்டது. இப்போது முப்பதாயிரம் பேர் தான் இருந்திருப்பாங்க. உங்கள் தப்பு என்ன? நீங்கள் வரும்போது இருபதாயிரம் பேரை கூப்பிட்டு வரீங்க.
சி நான் தான் சொன்னேன், அந்த ஸ்பாட்டுக்கு ஃபிக்ஸட் லொக்கேஷன் மீட்டிங்க்கு நேரடியாக வராமல் நீங்கள் ஊர்வலம் மாதிரி இழுத்துட்டு வந்ததுனால வந்த ஒரு ஐயாயிரம் பேர் வந்தால் கூட அந்த இடம் ஜாம் பேக்ட். நீங்கள் இந்த சீக்வன்ஸ் நீங்கள் ப்ராப்பராக அங்கே ஃபீல்டில் இருந்தவங்க சொல்கிறாங்க, ஏற்கனவே விஜய் வரும்பொழுது அந்த இடம் வேலுச்சாமிபுரம் வந்து ஜாம் பேக்ட். ஸோ விஜயோட வாகனம் வருது, அவர் வாகனம் வரும்போது வாகனமே பெருசு, அது ஒரு மெகா வண்டி, நீ எல்லா ரோடுக்கும் உள்ளே போகுமான்னு பார்க்கணும் ஒன்று. ஸோ அந்த வாகனம் வருது, வாகனத்துக்கு பின்னாடி இன்னொரு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வர்றாங்க. ஸோ வாகனத்துக்கே வழிவிட இடம் இல்லை. ஸோ வாகனத்துக்கு வழிவிட ஒதுங்கினவங்க தான் அந்த ஜென்ரேட்டர் சைடில் போய் அந்த தடுப்பை உடைத்து கொண்டு ஜெனரேட்டருக்குள்ளே போனவங்க. அங்கே போனதுனால ஜென்ரேட்டரும் பழுதடைந்தது. ஸோ உடனே ஒரு பகுதி இருளாக போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கேயாஸ்லாம் வந்தது காரணமே நீங்கள் அந்த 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 எதிர்பார்த்த ஆறு ஏற்கனவே நீங்கள் உங்கள் நீங்கள் வாக்குறுதி கொடுத்த அந்த நம்பரை விட மிக அதிகமாக நீங்களே கூட்டு வந்தது தான். ஸோ இதில் போலீஸ் ஃபெயிலியர் எங்கேருந்து வரும்? போலீஸ் என்ன பண்ண முடியும்? நீங்கள்
இடையில வந்து கரண்டை கட் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
உங்களுக்கு விஷயம் தெரியுமா? டிவிகேயோட ரிக்வஸ்ட்லேயே அவங்க இடம் இந்த இடம் எனக்கு வேணும்னு கேட்குறாங்கல்ல, அந்த ரிக்வஸ்ட்லேயே கரண்ட்டை கட் பண்ணணும்னு பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. அப்போ மிகப்பெரிய அளவில் அது வந்து சீரியஸ் பீப்புளால் கிரியேட், அதை வந்து ரொம்ப சீரியஸான மக்களால் அது வந்து கிரிட்டிசைஸ் பண்ணப்பட்டது. ஏன்னா கரண்ட் அப்படி இவர் வர்றாங்கிறதுக்காக அந்த லொக்காலிட்டிக்கு இப்படி கரண்ட்டை கட் பண்ண சொல்ல முடியும்னு இவர் கேட்குறாரு. ஆனால் அவங்க ஒப்ளைஜ் பண்ணதுக்கு காரணம் வெரி அன்ரூலி மாப். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த விளக்கில் ஏறுறாங்க, மா எல்லாம் தேடுறாங்க. ஸோ உயிர் பலி ஆகாமல் இருக்க கூட நிறுத்திருக்கலாம். ஆனால் ஜென்ரேட்டரும் கட் ஆனது. அந்த டயத்தில் கொஞ்சம் பேர் மயக்கம் போடவும் மேலேருந்து தண்ணி பாட்டில் தூக்கி எறிகிறாங்க. அது இன்னும் மோசம். தண்ணி பாட்டில் பிடிக்கணும், இல்லை கீழே விழுந்த பாட்டில் எடுக்கணும்னு அதுக்குள்ள ஒரு கலைபரம். ஸோ இது இவ்வளோ பண்ணிட்டு இப்போ போலீஸ் எப்படிங்க சொல்ல முடியும்? போலீஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ போலீஸ் வந்து விசிறிட்டு அவங்களே மயக்கம் போகிற நிலைமையில போய், இன்ஃபேக்ட் விஜய் ஆரம்பிக்கும் போது போலீஸுக்கு நன்றி சொல்றாரு. நாமக்கல்ல நினைக்கிறேன், நன்றி சொல்றாரு, எனக்கு ரொம்ப நல்லா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கீங்க. போலீஸை பற்றி கம்ப்ளைண்ட்டே கிடையாது. நீங்கள் போஸ்ட்மார்ட்டத்தில் நீங்கள் சொல்லலாம், ஒருவேளை அந்த ஜென்ரேட்டருக்கு ஒரு வால் கட்டி இருந்தால், இல்லை போலீஸ் இன்னும் ஆயிரம் பேர் இருந்தால், இன்னும் ஆயிரம் போலீஸ் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? அங்கே இடம் தான் நெருக்கடி ஏற்பட்டிருக்கும்.
சார், என்ன காரணங்கள் சொன்னாலும் என்ன ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணாலும் எல்லாமே வந்து விஜயினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு. விஜய் நினைச்சாதான் வந்து கரூர் போக முடியும். அப்ப விஜய் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப ஓவர் கிரௌடா இருக்குன்றதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு கரூர் செல்வதை அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
அப்படி இல்லை, எல்லா இடத்துக்கும் போகணும். சரி, யாருமே ஒரு இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. இது ஜனநாயகம். இங்கே வந்து புது கட்சி ஆரம்பிச்சு எல்லா இடத்துக்கும் போவார். அண்ட் கரூர் ரொம்ப முக்கியமான இடம், பொலிட்டிக்கலி ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். அவர் போனதை பற்றியோ மீட்டிங் நடத்தினதை பற்றியோ பேசினதை பற்றியோ இங்கே இல்லை.
எவ்வாறு இந்த இந்த ஒரு ஒரு டிசாஸ்டர் கெட்டாஸ்ட்ரஃபி எப்படி வந்தது? உங்களால் manmade disaster created by Vijay, Vijay's party and Vijay's team. இதை வந்து எப்படி நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண போகிறீங்க? இப்போ உங்கள் there's blood in your hands, அதாவது ஒரு அப்பாவி மக்களுடைய ரத்தம் உங்கள் கையில் இருக்கு இப்போ. ஸோ அது காரணம் யார்? இதே மாதிரி ஜஸ்ட் முதல் நாள் அதே மாதிரி மீட்டிங் நடந்திருக்கு, இதே இடம், இதை விட பெரிய கட்சி, இதே அளவு கூட்டம், ஆனால் ஒன்றும் அசம்பாவிதம் இல்லை. ஏன்னா தலைவர் அந்த பார்ட்டி லீடர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. அவருக்கு அது பிடிக்காது. நீங்கள் இது மாதிரி பண்ணீங்கன்னா நான் உடனே உங்களை கட்சியிலேருந்து கூட தூக்கிடுவாங்க, நீங்கள் லோக்கல் ஃபங்க்ஷனரியை. இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு நியோ ரிச் புது பணக்காரனின் மைண்ட் செட்டோட இது நடத்திய ஒரு மேன்மேடு டிசாஸ்டர், மேன்மேடு கெட்டாஸ்ட்ரஃபி தான் கரூர்.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். உங்களுடைய கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.